அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான கணித பயிற்சி புத்தகத்தில் உள்ள alagu 4 தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். pinnankal. சமமான பின்னங்களை குறிக்கும் படங்களை எழுதுக. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 3 கட்டத்தை ஷேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே இந்த 6 கட்டம். அடுத்து இதில் பாருங்கள், இது மேட்ச்சு, இதுக்கு இது மேட்ச்சு. அடுத்து கீழ்காணும் பின்னங்களுக்கு உரிய சமான பின்னத்தை வரைந்து வட்டமிடுக. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 1/2, அதாவது சமான பின்னம் அப்படின்னா 1/2 ஆன்சர் வர மாதிரி பண்ணணும். எப்படின்னு பார்த்துக்கோங்கன்னா இங்கே பாருங்கள், 1 2 2 2 2 4, இது கழிச்சாலும் இந்த 1/2 வந்துருச்சு. இதே மாதிரி நம்ம பண்ணணும். இங்கே பாருங்கள், 2/3, நான் என்ன பண்ணிருக்கேன், 6 கட்டம் போட்டு 4 கட்டத்தை ஷேட் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், 2 2 4 3 2 6. நம்ம இதை கட் பண்ணாலும் இதுக்கு சமமாக வந்துடணும், அதான் சமான பின்னம். அடுத்து 2/4க்கு 4/8, 8 கட்டம் போட்டு 4 கட்டத்தை ஷேட் பண்ணியிருக்கேன். அடுத்தது சமான பின்னத்தை உருவாக்கும் பாகங்களுக்கு மட்டும் வண்ணமிட்டு பின்னத்தை உருவாக்க. இது முன்னாடி சொன்ன மாதிரி தான், ஒரு பின்னம் கொடுத்தா அதே மாதிரி சமான பின்னத்தை உருவாக்கணும். நான் உருவாக்கியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது படங்களுக்குரிய சமான பின்னத்தை வட்டமிடுக. 2/6, 6/12, 4/12. அடுத்து பாருங்க, ஓரின பின்னங்களுக்கு ஒரே வண்ணம் தீட்டுக. ஓரின பின்னம்னா என்னது? ஒரே பகுதியை கொண்ட பின்னங்கள் தான் ஓரின பின்னங்கள். பாருங்க, 1/10, 3/10, 4/10, 5/10, 6/10, 7/10. அடுத்தது ஓரின பின்னத்திற்கான படத்துடன் பொறுத்துக்க. 1/4, 1/4, 2/3, 2/3, 2/5, 2/5. அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள பின்னத்திற்கான ஓர்ண பின்னத்தை எழுதி அதற்கான படம் வரைக. அதே மாதிரி தான் 3/4க்கு 1/4 ஷேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி 2/8க்கு 3/8, 3/6க்கு 4/6, 1/3க்கு 2/3. அடுத்தது கீழ்கண்ட பின்னங்களுக்கு சரியான ஓர்ண பின்னங்களை வரைந்து வண்ணமிடு. ஓர்ண பின்னம் நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரே மாதிரி பகுதி வரணும், அவ்வளோதான் நமக்கு. அப்போ இங்கே பாருங்க, 2/5க்கு இது உருவாக்கியிருக்காங்க. 1/6க்கு 2/6, 3/6, 4/6, 2/7க்கு 3/7, 4/7, 5/7. அடுத்தது சரியான குறியீட்டை தேர்ந்தெடுத்துக்க. அதாவது இதுதான் பெருசு, இதில் இது பெருசு, இதில் இது பெருசு, இது ரெண்டும் சமம். கொடுக்கப்பட்டுள்ள பின்னங்களை விட பெரிய பின்னங்களை வண்ணமிட்டு உருவாக்குக. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா பெரிய பின்னங்களை பார்த்து நீங்கள் என்ன பண்ணணும், ஷேட் போடணும். இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் பெருசு, அப்போ இங்கே ஒரு பாகம்னா இதை விட அதிகமான பாகத்தை நம்ம ஷேட் பண்ணணும். இப்போ இதுதான் பெருசுனா இதை விட அதிக பாகம் ஷேட் பண்ணணும். இதுதான் பெருசுனா இதை விட அதிகமான பாகம் நம்ம ஷேட் பண்ணணும். அடுத்தது மிகப்பெரிய பின்னத்திற்கு ரோஸ் கலரும் மிகச்சிறிய பின்னத்துக்கு ப்ளூ கலரும் அடிக்கணும். ஸோ நான் பாருங்கள் ரெண்டுலேயும் அடிச்சிருக்கேன். அடுத்தது படத்தை உற்று நோக்கி வினாக்களுக்கு விடையிலி. காய்கறி தோட்டத்தில் அதிக பாகங்களில் பயிரிடப்பட்ட காய்கறி எது? தக்காளி. அதோட பின்னம் வந்து 4/9. காய்கறி தோட்டத்தில் குறைவான பாகங்களில் பயிரிடப்பட்ட காய்கறி எது? மிளகாய். அதன் பின்ன வடிவம் 1/9. அடுத்தது நானே செய்வேன். சமான பின்னத்தை தேர்ந்தெடு 2/6, சமான பின்னம் அல்லாதை தேர்ந்தெடு 4/10, ஓர்ண பின்னம் அல்லாதை தேர்ந்தெடு 11/5, படத்துடன் தொடர்புடைய ஓர்ண பின்னம் 2/4, மேற்கண்ட படங்களில் ஓர்ண பின்னத்தை குறிக்கும் படங்கள் P and Q, மிகப்பெரிய பின்னத்தை தேர்ந்தெடு 15/25, பின்னத்தை உற்று நோக்கி சரியான விடையை தேர்ந்தெடு சமக்குறி.
படம் குறிக்கும் பின்னத்துடன் தொடர்புடைய ஓர் நிமிடத்தை தேர்ந்தெடு 6/8. 3/6 விட மிகப்பெரிய பின்னத்தை தேர்ந்தெடு இ ஆப்ஷன். 2/3. இந்த ரெண்டு டேஷ்ல என்ன வரும்னா 4 6.